உங்கள் வீட்டை மேம்படுத்தும் போது தனிநபர் கடன் ஒரு சிறந்த உதவும் கருவியாக இருக்கலாம். அதை சரியாக பயன்படுத்த சில புத்திசாலித்தனமான திட்டங்களை இங்கே பார்ப்போம். முதலில் ஒரு முழுமையான திட்டமும் பட்ஜெட்டும் தயாரிக்க வேண்டும். உங்கள் தேவையான புதிய சோஃபா, டைனிங் செட், சமையலறை சாதனங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். எவ்வளவு செலவு வரும் என்று கணக்கிடுங்கள். விநியோகம் மற்றும் உத்தரவாத கட்டணங்களை கூட கணக்கில் எடுத்துக்கொள்ள மறக்காதீர்கள். அடுத்து, சிறந்த தனிநபர் கடன் வாய்ப்புகளை தேடுங்கள். வட்டி விகிதங்களையும் கடன் கால விதிகளையும் ஒப்பிடுங்கள். உங்கள் நிலைக்கு ஏற்ற நல்ல வாய்ப்பை தேர்ந்தெடுக்க வேண்டும். திருப்பி செலுத்தும் காலம் மற்றும் கட்டணங்களையும் கவனத்தில் கொள்ளுங்கள். தேவைப்படும் அளவிலேயே கடன் எடுத்துக் கொள்ளுங்கள். தேவை அளவுக்கு மேல் கடன் எடுத்துக்கொள்ளும் ஆர்வத்தை தவிர்க்க வேண்டியது முக்கியம். பட்ஜெட்டில் உறுதியாக இருக்கவும், உங்கள் தினசரி வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கிய பொருட்கள் மற்றும் சாதனங்களுக்கு மட்டுமே நிதி செலவிடுங்கள். தரமும் நீடித்த தன்மையும் முக்கியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீடித்து உழைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் உபகரணங்களில் முதலீடு செய்யுங்கள். நீண்ட உத்தரவாதங்களுடன் கூடிய புகழ்பெற்ற பிராண்டுகள் மற்றும் தயாரிப்புகளை தேர்வு செய்யுங்கள். இதனால் உங்கள் வாங்கிய பொருட்கள் கடன் காலத்துக்கு பிறகும் நிலைத்திருக்கும். இறுதியாக, கடன் தவணைகளை நேரத்திற்கு செலுத்துங்கள். நேரத்துக்கு தவணையை செலுத்துவது தாமத கட்டணங்களை தவிர்க்க உதவுவது மட்டுமல்லாமல் உங்கள் கிரெடிட் ஸ்கோரும் மேம்படும். இது எதிர்காலத்தில் பெரிய பொருட்கள் வாங்கும்போது நன்மை தரும். இதுதான் இந்த ஐந்து புத்திசாலித்தனமான திட்டங்களை பின்பற்றி தனிப்பட்ட கடன் மூலம் உங்கள் வீட்டை ஸ்டைலான ஃபர்னிச்சர் மற்றும் உபகரணங்களால் மாற்றலாம். S M F G India credit எப்படி உதவி செய்யும்னு தெரிஞ்சிக்க எங்களுடைய இணையதளத்துக்குச் செல்லுங்கள் அல்லது இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.
Subscribe to our channel for more updates.
மேலும் புதிய தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.